இது உங்க முதல் பட பூஜையில எடுத்த போட்டோ. இது ஃபிலிம்ஃபேர்.
ரொம்ப பசியா இருக்கு, நீ போய் சாப்பாடு எடுத்து வைக்க சொல்லு. சரிம்மா. ஹலோ.
சௌகரியமான பிரயாணம். தனியா சந்திக்க சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். செய்யோ.
இந்த மாத்திரை ஜுரம் போறதுக்கா, கர்ப்பம் கலையறதுக்கா? அந்த இதயத்தை சாகடிச்சிட்டு சந்தர்ப்பத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற சுயநலக்காரரா மாறிட்டீங்க.
அவள் ஒரு மேனகை. கலையெனும் வானிடை மின்னும் தேவதை. கலையெனும் வானிடை மின்னும் தேவதை. காவிய மனதொடு நடமாடும் பொன்ம சிவரஞ்சனி.